மகா பெரியவா அருள்வாக்கு. மனிதனை பாவத்தில் தள்ளிவிடும் சக்தி ஆசைக்கும் கோபத்திற்கும் உண்டு என்று கிருஷ்ணர் பகவத்கீதையில் குறிப்பிடுகிறார். இவ்விரண்டும் ஒன்றுக்கொன்று இணை பிரியாதவை. ஒருவனை பாவி என்று வெறுக்கும்போது நாம் என்ன பாவம் என்பதே செய்யாதவர்களா என்பதை நினைத்துப் பார்க்க வேண்டும். பாவச் செயல்களைச் செய்யாவிட்டாலும் மனதிலாவது நினைக்கத்தான் செய்கிறோம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. நம் கோபத்தால் எதிராளியின் குணத்தை மாற்ற முடியாது. இருவருக்குமிடையே மேலும் கோபம் வளரத்தான் செய்யும். கோபத்தால் ஒருவரை பணியச் செய்வதில் நமக்குப் பெருமையில்லை. அன்பால் குறையை திருத்தி நல்வழிப்படுத்துவதே சிறந்தது. பெரும்பாலும் கோபம் கொள்வதால் நமக்கு நாமே பெரும் தீங்கு செய்தவர்களாகிறோம். ஆத்திரம் கொள்வதால் நம் உடலும் மனமும் பலவீனமடைகின்றன. அன்பாக இருப்பதே நம்முடைய இயல்பான குணம். அன்பால் நமக்கும் நம்மைச் சுற்றி இருப்பவருக்கும் ஆனந்தம் உண்டாகும். இதையே அன்பே சிவம் என்று குறிப்பிட்டனர். ஜகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.